வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் உறுதி. ஓந்துருளி இரண்டாக உடைந்த கோர விபத்து, 3 பேர் மருத்துவமனையில். காஷ்மீர் வெடிப்பு சம்பவம், 200 மீட்டர் தொலைவில் இருந்து மீட்கப்பட்ட உடல் பாகங்கள். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் 9 மாகாண சபைகளுக்கும் தேர்தலை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு அஞ்சுகின்றது என்று முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அடியோடு நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளுங்கட்சியே வெற்றி நடை போடும். எதிரணிகள் மண் கவ்வும். தேசிய மக்கள் சக்தி அரசு கவிழாது. மக்கள் சக்தி எமக்கு இருக்கின்றது. மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டிருந்தாலும் தேர்தல் முறைமை தொடர்பில் குழப்பம் நீடிக்கின்றது. தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் முறைமை தொடர்பில் நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார் என்றார். இந்த நிலையில் தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதாக பிரதமர் தலைமையில் குழு ஒன்றை அமைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்பராவ பாதுக வீதியில் இரு இளைஞர்கள் பயணித்த ஊந்துருளி வீதியில் சென்ற பாதசாரி ஒருவரை மோதி பின்னர் தொலைபேசி கம்பம் ஒன்றில் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. இந்த விபத்தில் காயமடைந்த 18 வயது ஊந்துருளி ஓட்டுநர் மற்றும் பின்னால் பயணித்த 17 வயதுடைய ஒருவரும் கோமாகம ஆதான மருத்துவமனையிலும் 75 வயதுடைய பாதசாரி பாதுக வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காவல்துறையின் தகவல்படி 75 வயதுடைய பாதசாரி மது அருந்திவிட்டு வீதியில் சென்றபோது ஊந்துருளியில் மோதுண்டதை அடுத்து ஊந்துருளியை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி சென்று தொலைபேசி கம்பம் ஒன்றில் மோதியதனாலே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தின் காரணமாக ஊந்துருளி இரண்டாக உடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து அருகில் உள்ள வீடொன்றின் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மொரககேன காவல்துறை இது குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய காஷ்மீரின் முக்கிய நகரமான ஸ்ரீநகர் காவல் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் வெடித்ததில் 100 தொடக்கம் 200 மீட்டர் தொலைவில் உள்ள வீடுகளில் இருந்து சில உடல் பாகங்கள் மீட்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவத்தில் 9 பேர் கொல்லப்பட்ட நிலையில் 29 பேர் காயமடைந்துள்ளனர். ஸ்ரீநகருக்கு தெற்கே உள்ள நவ்காம் பகுதியில் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை இரவு குறித்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சில உடல்கள் முற்றிலும் எரிந்துவிட்டதால் அடையாளம் காணும் முயற்சிகள் நடந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வெடிகுண்டு வெடித்த நேரத்தில் வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த காவல்துறையினர் மற்றும் தடவியல் குழு அதிகாரிகள் என அறிக்கையிடப்பட்டுள்ளது. மேலும் 5 பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதால் இறப்பு எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.